டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை subscribe செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி கூடவே இந்த bell icon கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே notification அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இன்ஜின் நியூ ஹார்லாண்ட் இன்ஜினுங்க பாக்ஸ் விகாஸ் பாக்ஸ் நியூஹாலில் அறுபது பத்து மாடல் வண்டிங்க ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர அறுவடை இயந்திரம் தான் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி ரன்னிங் ஹவர்ஸ் எட்நூறு அஞ்சலரை மணி நேரம் ஓடி இருக்கு வண்டி இருக்கும் விதம் விருதுநகர் மாவட்டத்தில் காரியாபட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க இந்த நெல் அறுவடை இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து பதினைந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க பதினைந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க நெல் அறுவடை இன்றம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு உண்டு பேசிவிட்டு நேரடி சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே